பசுமை விவசாயம் சேனல் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் வந்திருக்கோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து சுவை இயற்கை வேளாண்மை பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். எதுக்காக இங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இங்கே குமார்ன்ற விவசாயம் என்ன பண்ணியிருக்காரு, அப்ராட்ல ஒர்க் பண்ணியிருக்காருங்க. அந்த வேலையை விட்டு இயற்கை விவசாயம் தான் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த இடத்துல ஒரு பத்து ஏக்கர்ல வந்து முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காருங்க. அப்புறம் கொய்யா, அப்புறம் அது காய்கறிகள் அப்படின்னு பல விதமா பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து ஆனா அவர் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் கொய்யா தான் பண்ணிட்டு இருக்காரு. கொய்யால ஒரு மூணு ரகம் பண்ணிட்டு இருக்காரு. ஆஹ் இது அவரோட பணியில நான் எடுத்த கொய்யா தான் அது. இன்னைக்கு இந்த வீடியோல வந்து அவர் வந்து கொய்யால என்ன ஒரு விஷயம் என்ன பண்ணிருக்காருன்னா, அடர் நடவு முறையை கையாண்டு இருக்காருங்க. ஏன்னா கொய்யானும் போது நிறைய அடியில வச்சு நடுவாங்க, ஏதாவது ஊடு பயிர் பண்ணலாம். ஆனா இவரு முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா எல்லாமே அடர் நடவு முறையில தான் பண்ணியிருக்காரு, இயற்கையில தான் பண்ணியிருக்காரு. அவரு அந்த நிலத்துக்கு தேவையான இயற்கை உரங்களை அவரே தான் தயாரிச்சு பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு இந்த வீடியோல அடர் நடவு முறை வந்து உண்மையிலே இயற்கை விவசாயத்துக்கு சாத்தியமா, ஏன்னா அடர் நடவு முறைன்னும் போது பூச்சி நோய்கள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும், அது எப்படி அவர் சமாளிக்கிறார் அப்படின்னு பல கேள்வி இப்ப நம்ம குமார் சார் அவர்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம், என்னோடய பேர் வந்து குமார். இது வந்து திருவள்ளூர் மாவட்டம் தண்ணீர்குளம் கிராமம். இது இது ஒரு பத்து ஏக்கரில் வந்து இயற்கை விவசாயம் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். முழுக்க முழுக்க கொய்யா தான், மூணு ரகம் வச்சுருக்கோம். அர்காகிரன், தைவான் பிங்கு, லக்னோ ஃபார்ட்டி நைன் மூணு வெரைட்டி வந்து வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் காய்கறி போட்டிருக்கோம். இதில் கொய்யா வந்து பத்து ஏக்கர் இது வந்து அடர் நடவு முறையில் பண்ணியிருக்கோம். இதை பார்த்தாலே தெரியும், ஆறுக்கு நாலு ஸ்பேஸ் விட்டு ஒரு ரோவுக்கு ரோ வந்து ஆறு அடி, ஒரு செடிக்கு செடி வந்து நாலு அடி அந்த ஸ்பேஸில் வந்து பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ட்ரிப் மூலமாக தான் கொடுக்குறோம். முழுக்க முழுக்க இயற்கை முறையில் தான் இந்த இது விவசாயம் நாங்கள் வந்து பண்ணுறோம். எல்லாமே வந்து இயற்கை உரங்களை பூரா நாங்களே தயார் பண்ணிக்கிறோம். அது எல்லாத்தையுமே ட்ரிப்பில் கொடுக்குறோம். அது வந்து ஒரு மாதத்துக்கு நாலு வாரம் இருக்குல்ல, நாலு வாரத்தை அப்படி நாலாக பிரிச்சுக்கிட்டு வேர் வழியை, அதாவது ட்ரிப் மூலமாக வேருக்கு ஒரு வாரத்துக்கு ஒன்று, அதே மாதிரி ஸ்ப்ரே மூலமாக இலை வழியை வாரத்துக்கு ஒன்று, அப்புறம் இடையில பூச்சி விரட்டி, இந்த மாதிரி வந்து கொடுக்குறோம். இதான் நாங்கள் வந்து இப்போ அந்த இடுபொருள் கொடுக்குற முறை. இப்படி தான் நாங்கள் வந்து கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபதில் இது வந்து ஸ்டார்ட் பண்ணது. கரெக்டாக கொரோனா டைமில் தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் ஆரம்பிக்கிறோம், ஆரம்பிக்கிறப்ப வந்து அந்த லாக்டவுனும் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த டைமில் ஆரம்பித்தது தான். ஃபஸ்ட்டு வந்து மொதல் ட்ரிப்பு வந்து ஈல்டு வந்து வரும்பொழுது அந்த பேண்டமிக் டைம், அதனால் கொஞ்சம் அதை வந்த ஈல்டை வந்து ஒழுங்காக சேல் பண்ண முடியல. செகண்ட் டைம் ரெண்டாவது ட்ரிப்பு வந்தது வந்து மழை டைமில் மாட்டினது. இப்போ ஓரளவுக்கு எல்லாமே சேல்ஸ் ஆயிடுது. எங்களுக்கே நாங்களே வந்து ஓனாக வந்து ஒரு கடை வச்சுருக்கோம். என்னோடய ஃபார்முக்கு ஏற்ற மாதிரியே ஒரு கடை வச்சுருக்கோம். அது என் ஒய்ஃப் வந்து பார்த்துக்கிறாங்க. அவங்க தான் எல்லாத்தையும் சேல்ஸு, இந்த அக்கௌண்ட்ஸ், மெயின்டெனன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறது அவங்க தான். நான் வந்து இந்த இதை பூரா வந்து மெயின்டைன் பண்ணுறேன். ஃபார்மை பூரா எல்லாத்தையுமே நான் தான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன்.
இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கள் கடையில் சேல்ஸ் பண்ணது போக இப்போ சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து கூடையிலேருந்து வச்சு வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, அவங்க வந்து அவங்களே பறிச்சுட்டு எடையை போட்டு காசு கொடுத்து போயிடுவாங்க. ஸோ அதனால் இந்த இப்போ இந்த டைமில் வந்து சேல்ஸ் வந்து விளையிறத சேல்ஸ் பண்ணுறதுல ஒரு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, நார்மலாக தான் போயிட்டுருக்கு. இதில் அடநடவு முறையில் இருக்கிறதுனால என்ன ஒரு ரிஸ்க்குனா, இதை நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் தான் அடநடவு முறையில் இதை வந்து ஈல்டு எடுக்க முடியும். இல்லைன்னா கஷ்டம் ரொம்ப வந்து. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று செடி வந்து ஒன்றுக்கு ஒன்று தொ டச் பண்ணில இருக்கிறதுனால ஈஸியாக வந்து பூச்சி நோய் தாக்குதல் வரும். அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா தான் இதை வந்து பண்ண முடியும். அப்படி ஒரு சிக்கல் இருக்குது. நாங்கள் இங்கே பண்ணையிலே தங்கிக்கிறோம். நான், என் மனைவி, என் பையன் எல்லாருமே பண்ணையிலே தங்கிக்கிறோம். காலையிலேருந்து சாயந்தரம் வரை செடி கூடவே இருக்கிறதுனால எங்களுக்கு அதை மெயின்டைன் பண்ணுறது வந்து அவ்வளோ ஒன்றும் பெரிய சிக்கல் இல்லை. அதனால் ஓரளவுக்கு செடி விளைச்சல் வந்து பரவாயில்ல, நல்லா இருக்குது. இப்போ கொஞ்சம் காய்கறி கொஞ்சம் போட்டுட்ருக்கோம். எல்லாமே ஆர்கானிக்காக தான் பண்ணுறோம். ஆரம்பத்துலேருந்தே இதை என்னென்னா இயற்கை விவசாய முறையில் தான் நம்ம இதை பண்ணணும் அப்படின்ற முடிவு பண்ணி அதை பண்ணதுனால இதில் எந்த அந்த அதாவது டைவர்ட்டு ஆகிறதே இல்லை. நம்ம என்ன நினச்சோமோ அதை க்ளீனாக பண்ணிடுவோம் அப்படின்றதுனால இதை பண்ணியிருக்கோம். நம்ம பண்ணையை வந்து நிறைய விஐபி வந்து பார்வையிட்டிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா முன்னாள் தலைமைச் செயலாளர் ஐயா இறையன்பு பண்ணைக்கு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆர்கானிக் டைரக்டரோட டைரக்டர் இருக்கார்ல தமிழ்நாடு, அவர் வந்து எங்கள் பண்ணையை விசிட் பண்ணிவிட்டு ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டை இறையன்பு சார் தான் வந்து எங்கள் கையில் கொடுத்தாரு. போன ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி கமிஷனர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அவங்க வந்து பண்ணையை விசிட் பண்ணியிருக்காங்க. நிறைய விஐபி திருவள்ளூரில் ஒன் ஆஃப் the ஹைஜீனிக்கான ஆர்கானிக் ஃபார்ம் நம்ம ஃபார்மு. எந்த மால் ப்ராக்டிஸும் பண்ணுறதில்ல. இயற்கை முறையிலேருந்து எப் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் நம்ம வந்து டைவர்ட் ஆகாமல் பிடிவாதமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து நம்ம பழம், கொய்யா பழம், மற்ற காய்கறி, கீரை எல்லாத்துக்குமே ஒரு யூனிக்கான கஸ்டமர் பேஸ் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு தெரியும் எது எதுன்னு. ஒரு கொஞ்சம் லைட்டாக ஸ்லாக் ஆனால் கூட அவங்க வந்து கண்டுபிடிப்பாங்க கண்டுபிடிச்சிருவாங்க. கஸ்டமர் எப்போவுமே ரொம்ப ஷார்ப்பாக இருக்காங்க. நம்ம கரெக்டாக நம்ம பொருட்களை நியாயமான முறையில் உற்பத்தி பண்ணி கொடுத்தோம்னா தரமாக அவங்க எடுத்துக்குவாங்க. பொதுவாக வந்து கொய்யா செடி வைக்கிறப்ப வந்து பொதுவாக பதினஞ்சு அடி அந்த கேப்பில் வைப்பாங்க. பத்து பதினஞ்சு அடி அந்த கேப்பில் தான் வச்சு பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ ரீசெண்ட் டேயில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா இந்த இந்த புது டெக்னாலஜியை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஹை டென்சிட்டி பிளான்டேஷன். அது இது என்னதுன்னா நிறைய மகசூல் எடுக்க முடியும். ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, இதை வந்து என்னென்னா நான் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு மட்டும் ஆள் அவங்க அதுக்கு தயாராக இருந்தாங்கன்னா, நாங்கள் முதல்ல வந்து இதை பற்றி மற்ற ஆளுகள்கிட்ட நாங்கள் விசாரிக்கும் பொழுது அவங்க சொன்னதே இதுதான். ஹை டென்சிட்டி போடுறதுல வந்து ஒரே ஒரு சிக்கல் இருக்குது. அதை வந்து நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா ஹை டென்சிட்டி போடலாம். அப்போ வந்து அடநடவில் போடுறதுல என்னென்னா உங்களுக்கு வந்து மகசூல் வந்து நிறையா வந்து எடுக்க முடியும். கண்டிஷன் வந்து அந்த இது நல்லா மெயின்டைன், செடியை மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து மகசூல் எடுக்க முடியும். அதே ஒரு அந்த ஒரு காரணம் தான் அடநடவு போட்டது போடுறதுக்கு. மற்றபடி ஸ்பேஸ் விட்டோம்னா நீங்கள் சொன்ன மாதிரி இடையில ஊடு பயிர் போடலாம். இதில் ஊடு பயிர் போட முடியாது. நம்ம மெயின் கிராப்பில் நல்லா நிறைய மகசூல் வந்து எடுக்க முடியும். அதான் மெயினான ரீசன். இப்போ நாங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதில் கரெக்டாக ஜூன் ஒன்றாந்தேதி தான் இதை வந்து ஃபஸ்ட்டு செடியை வந்து நட ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் மார்ச்லேருந்தே இந்த இடத்த வந்து தயார் பண்ணோம். இது ஏற்கனவே வந்து நெல் விவசாயம் பண்ணதான், அவங்க கெமிக்கல் முறையில் விவசாயம் பண்ணவங்க தான். அப்படி நெல் விவசாயம் பண்ணிவிட்டு அப்படி தான் எங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து எங்களுக்கு கிடச்சிது. அதை வந்து என்ன செய்யணும்னா உழவு ஓட்டி, ரொட்டேட்டர் ஓட்டி கம்ப்ளீட்டாக வந்து இடத்த தயார் பண்ணி மற்ற ஆள் மார்க் பண்ணிவிட்டு குழி போட்டோம். குழி போட்டுட்டு பெரிய அந்த டிராக்டரில் போடுறாங்கல்ல அந்த டிக்கர், அந்த டிக்கரை வச்சு வந்து கிட்டத்தட்ட பதினாறாயிரம் குழிகள் வந்து போட்டோம். மொத்தம் பத்து ஏக்கருக்கும் போட்டுட்டு கிட்டத்தட்ட நூறு டன்னு தொழு உரம் அதில் வந்து உள்ளே போட்டோம். உள்ளே போட்டு ஒவ்வொரு குழிக்கும் போட்டு வேஸ்ட்டு கம்போஸ்ட் உள்ளே ஊற்றி மண்ணை மூடி குழியை மூடிட்டு குழியை ஆற விட்டு அப்புறமேட்டு நாங்கள் செடி வந்து வச்சோம். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு செடி பத்து நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு செடி வந்து கண்டு வந்துருச்சு, சாப்ளிங் வந்தது. உத்திரமேரூர்லேருந்து நாங்கள் வந்து செடி வாங்கினோம். அந்த வந்த செடியை வந்து நாங்கள் இடத்த தயார் பண்ணுற வரை வச்சு நாங்கள் மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் செடியை வளர்த்து அப்புறமேட்டு தான் வந்து வச்சோம். இப்போ செடி வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா முதல்ல தொழு உரத்தை போட்டு முதல்ல குழியை போட்டு ஒரு அஞ்சு நாள் ஆற விட்டோம். ஆற விட்டுட்டு தொழு உரத்தை உள்ளே போட்டு ஒவ்வொன்றுக்கும் இருபது இருபது கிலோ ஒரு குழிக்கு வந்து போட்டோம். போட்டுட்டு அதை வேஸ்ட் கம்போஸ்ட் மேலே அப்படியே ஊற்றி அதை அப்படியே லைட்டாக மண்ணை போட்டு மூடி விட்டு ஒரு அஞ்சு நாள் கழித்து அப்புறம் திருப்பி வந்து செடியை வச்சு செடி வைக்கும் பொழுது பாஸ்போபாக்டீரியா, அசோஸ்பைரில்லம், சூடோமோனாஸ் இது எல்லாம் கலந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டு செடியை வச்சிட்டோம். செடியை வச்ச பின்னாடி அப்புறம் ஆரம்பத்தில் எங்களுக்கு ட்ரிப்பு வந்து கடை வரல. வரும்போது வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நாளாயிடுச்சு ட்ரிப்பு வர்றதுக்கு. அதுக்கு முன்னாடி சும்மா வந்து தரை வழியாக தான் பாய்ச்சல் முறையில் தான் நாங்கள் வந்து இரிகேஷன் வந்து பண்ணோம். அப்போ பண்ணிவிட்டு ஒவ்வொரு ட்ரிப்லையும் நாங்கள் எங்களோட மெத்தடு என்னென்னா ஒவ்வொரு எந்த தண்ணியுமே வந்து சும்மா வந்து கொடுக்குறதே இல்லை. ஏதாவது ஒரு இடுபொருளை சேர்த்து தான் வந்து கொடுக்குறது. வேஸ்ட் கம்போஸோ அல்லது வந்து இஎம்ஓ அல்லது பஞ்சகாவியாவோ ஜீவாமிர்தமோ அமிர்த கரைசலோ எருக்கு கரைசலோ ஏதாவது ஒரு இதை சேர்த்து தான் நாங்கள் தண்ணியோடு கொடுப்போம். அப்படி தான் முத முதல்ல போட ஆரம்பித்தோம். இது வந்து உயர் விளைச்சல் அந்த இது க செடி, ஹைப்ரிட் செடின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒட்டு ரகம், வீரிய ஒட்டு ரகம். அதனால் வந்து வர்றப்பயே இது வந்து குளோனிங் முறையில் இந்த செடி வந்து சாப்ளிங் எடுக்கிறதுனால வரும்பொழுதே அது பூவோடு தான் வரும். ஸோ ஆறு மாதத்துலேயே அது பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் நாங்கள் வந்து இதை வந்து என்ன செய்யணும்னா பத்து மாதம் வரை இந்த பூ வர்ற பூ பிஞ்சுகள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டோம். ஏன்னா செடியை நல்லா வளர்த்துட்டு அப்புறமேட்டு விடுவோம்னு இருக்கு. பத்தாவது மாதம் கழித்து தான் நாங்கள் காயே விட ஆரம்பித்தோம். அங்கிட்ட அந்த காய் அந்த விட்டதுலேருந்து கரெக்டாக மகசூல் எடுக்கிறதுக்கு அங்கிட்ட ஒரு மூணு மாதம். அப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு வருஷம் ஒரு வருஷம் கழித்து தான் நாங்கள் மகசூலை எடுத்தோம். இந்த ஜூனில் நாங்கள் செடி ஒன்றாந்தேதி வச்சோன்னா அடுத்த ஜூன் அந்த மாதிரி டைமில் தான் எடுத்து அது விற்பனைக்கே நாங்கள் வந்து கொண்டிருப்போம். அது வரைக்கும் வர்ற பிஞ்சுலெல்லாம் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டோம். இதுக்கு அடுத்து மெயினாக அந்த அடநடவு முறையில் மெயினான ஒரு மெயின்டெனன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பீரியாட்டிக்கலாக அந்த சீசன் டைம் பார்த்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விடணும். இந்த ப்ரூனிங் அது சொல்லுவாங்க, கவாத்து செடி. இல்லைன்னா இதெல்லாம் வந்து பெரிய செடியாக இருக்க வேண்டிய இது. ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே நாங்கள் வந்து கட் பண்ணியிருக்கோம். கரெக்டாக செடி சின்ன செடி வச்சு ஒரு அடி வந்த முன்னாடியே முதல்ல அந்த நுனியை மட்டும் கிள்ளி விடுவோம். அப்போ என்ன செய்யணும், ரெண்டு கிளை வரும். அப்புறம் அது அதுலேருந்து ஒரு முக்கால் அடி வந்தாலும் மறுபடியும் நுனியை கிள்ளி விடுவோம். அப்படியே பிரான்ச்சஸ் வந்து அப்படியே பெருக்க ஆரம்பித்தோம். இல்லைன்னா அது வரல ஒரே மாதிரி பெருசாக வளர்ந்துகிட்டே தான் போகும். இப்போ இதுவே வந்து இப்போ இப்போ இந்த இந்த செடிலாம் வந்து இப்போ கட் பண்ணால் தான் மறுபடியும் புதுசாகவே துளுப்பு எடுக்கும். இதெல்லாம் செடி இனிமேல் ப்ரூனிங் கவாத்து கவாத்துக்கு தயாராக இருக்கிற செடி. ஒன் சைடு அந்த பக்கத்துலேருந்து நாங்கள் கவாத்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் கவாத்து பண்ணிட்டு அந்த பழைய இலையெல்லாம் கீழே கட் பண்ணி எடுத்துட்டோம்னா புது இலை வந்து புதுசாக வந்து செடி துளுக்க ஆரம்பிக்கும். துளுக்க ஆரம்பிச்சதுனாலே அப்புறம் அதுலேருந்து பூ வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் கொய்யாவை பொறுத்தவரை எப்போ எப்போல்லாம் கட் பண்ணுறீங்களோ, அதாவது கவாத்து எப்போல்லாம் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் புது இலை துளிர் வரும். துளிர் வந்துச்சுன்னா உடனே வந்து அதில் வந்து பூ பிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். இது வந்து இதான் அதில் இருக்கிற சயின்ஸ். நோய் தாக்குதல்ன்றது பார்த்தீங்கன்னா இதில் பெருசாக வந்து என்னென்னா இந்த அஸ்வினி பூச்சி, டீ மஸ்கிட்டோ, அதுக்கு அடுத்து அந்த பேன் பூச்சின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பூ எடுக்கிற டைமில் வந்து சிவியராக வந்து தாக்கும். அப்படி பார்த்து அதை கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது என்ன பண்ணுன்னா அப்படி காயில் புள்ளி புள்ளியாக வந்துடும். அப்புறம் கொஞ்சம் காய் பெருசான டைமில் உள்ளக்க வந்து காய் உள்ளக்க பல அழுகல் அப்படியே வர ஆரம்பிச்சிடும், அழுகிரும், உள்ள உள்ளக்க புழு இருக்கும். இந்த பிரச்சனையே தான் இருக்கும். இப்போ ஆர்கானிக்கு நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறதுல என்ன ஆகுதுன்னா, இப்போது அவங்க வந்து ரசாயன உரங்களோ பூச்சிக்கொல்லிகளோ பயன்படுத்துகிறவங்க நோய் வந்த பின்னாடி அதை வந்து தடுக்கிறதுக்கு அவங்களுக்கு வழி இருக்குது, அதை பண்ணிடுவாங்க. ஆனால் நம்மளை பொறுத்தவரை நோய் வந்து பூச்சி தாக்குதல் வந்த பின்னாடி அதை வந்து தடுக்கிறது ரொம்ப சிரமம். அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சிஸ்டம் வச்சுருக்கோம். ஒரு மாதத்தில் நாலு வாரம், நாலு வாரத்தில் தர வழியே ஒரு இடுபொருள், இலை வழியே ஒரு இடுபொருள், கம்பல்சரி ரெண்டு தரம் வந்து பூச்சி உரட்டி, அது பூச்சி வேறு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அதை நாங்கள் கொடுத்துறோம். பொதுவாக இயற்கை விவசாயத்தில் பூச்சிகளை வந்து அழிக்க முடியாது, கட்டுப்படுத்த தான் முடியும். வர்றதுக்கு முன்னாடி ப்ரிவென்ஷன் தான் பண்ண முடியும்.
அதனாலேயே வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து அதை என்ன செய்யணும், வர்றதுக்கு முன்னாடியே அதை தடு தடுக்கிற வேலையை தான் நாங்கள் வந்து பண்ணுறோம். அப்படி வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து அழிக்கிறது வந்து நம்மள்ட்ட நம்மள்ட்ட நம்ம விஷமே பயன்படுத்துறது இல்லை. பூச்சி கொல்ல மாட்டோம், பூச்சியை விரட்டத்தானே செய்கிறோம். அதனால் வந்து அந்த அந்த ஒவ்வொரு வாரமும் நோய் தாக்குதலோ பூச்சி தாக்குதலோ இருந்தாலும் சரி அல்லது இல்லைனாலும் சரி, நாங்கள் வாரத்தில் கொடுத்துட்டே இருக்கோம். எல்லாத்தையுமே வார வாரம் கொடுத்துட்டே இருக்கிறதுனால பெருசாக வந்து வர்றதில்லை. இப்போ இந்த தொடர் மழையில் பூமியில் கொடுக்க வேண்டிய இருக்கிற சத்துக்கள்லாம் நகர்ந்துட்டதுனால கடந்து போயிட்டதுனால இந்த செடியை கொஞ்சம் சத்து குறைபாடு இருக்குது. இப்போ இதை கவாத்து பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து நாங்கள் இடுபொருள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா மறுபடியும் புது புதுசாக வந்து துளிர் வர ஆரம்பிச்சிடும். மகசூலை பொறுத்தளவு இயற்கை விவசாயம் ம அந்த ரசாயன விவசாயத்தில் பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை முறைப்படி பராமரித்தோன்னா இயற்கை விவசாயத்துலேயும் ஈக்குவலாக மற்றபடி ரசாயன உரங்கள் பயன்படுத்தி விவசாயம் பண்ணுறாங்களே அது அளவுக்கு எடுக்க முடியும் அப்படின்றது தான் என்னோடய அனுபவம். இயற்கை விவசாயம்னா செடிகளை இயற்கை விவசாயத்துக்கும் ரசாயன உரம் பயன்படுத்தி விவசாயம் பண்ணுறதுக்கும் இருக்கிற ஒரு மேஜரான டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ரசாயன உரங்கள் பயன்படுத்துறதுல செலவு கூட, வேலை கம்மி. இப்போ நீங்கள் ஒரு நேரம் வந்து பூச்சி வரட்டி, பூச்சிக்கொல்லியை, உயிர்கொல்லி, அது பூச்சிக்கொல்லி இல்லை உயிர்கொல்லி எல்லாத்தையுமே கொல்லும். அதை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்கு வந்து தொந்தரவே இருக்காது. அதே மாதிரி ஒரு தரப்பு நீங்கள் ஏதாச்சும் வந்து ரசாயன உரங்களை ஏதாச்சும் வந்து அடியில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து என்னென்னா பூமிக்கும் தாவரத்துக்கும் இல்லை உள்ள தொடர்பை துண்டிச்சு தான் அது வந்து அது வந்து என்ன செய்யும், செடிகளுக்கு வந்து அந்த உணவு ஊட்டம் கொடுக்கும். அதனால் ஒரு த மாதத்துக்கு ஒரு தரம் அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒரு தரம் மூணு மாதத்துக்கு ஒரு தரம் இந்த பயன்படுத்திக்கலாம். ஆனால் செலவு கூட. ஆனால் இயற்கை விவசாயத்தில் செலவு கம்மி, ஆனால் வேலை கூட. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜீவாமிர்தம் தயார் பண்ணணும்னா இப்போ கடையில் வாங்கி அப்படியே வந்து கொடுக்க முடியல. ஜீவாமிர்தம் தயார் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் அந்த முன்னேற்பாடான வேலைகளை செய்யணும். அப்போ ஒவ்வொரு வாரமும் இந்த வாரம் ஜீவாமிர்தம் கொடுக்குறோம், அடுத்த வாரம் அமிர்த கரைசல் கொடுக்குறோம், அடுத்த வாரம் எருக்கு கரைசல் கொடுக்குறோம், அடுத்த வாரம் வந்து ஒரு பழக்காடி கொடுக்குறோம் அப்படின்னா இது எல்லாத்தையுமே தயார் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் இதில் என்னென்னா இதில் செலவு கம்மி. இப்போ ஒரு ஒரு யூரியா டிஏபி கொடுக்குற கொடுக்குறப்ப என்னென்னலாம் ஒரு செடிக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்களோ அதுவே வந்து ஒரு ஜீவாமிர்தத்துலேயோ மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசலையோ கொடுக்க முடியும். ஆனால் இதில் வந்து என்னென்னா அந்த தயார் பண்ணி அதை முறைப்படி கொடுக்குறது. இப்போ த இப்போ இலை வழியே கொடுக்கணும், ஒரு ஜீவ ஒரு பஞ்சகாவியை கொடுக்கணும், ஒரு மீன் அமிலம் கொடுக்கணும்னா பஞ்சகாவியம் போனோம் கடையில் வாங்கினோம் தெளிச்சு அப்படி இருக்க முடியாது. நாங்கள் எல்லாத்தையுமே நாங்களே தயார் பண்ணுறோம். பஞ்சகாவியாவாக இருக்கட்டும் மீன் அமிலமாக நாங்களே தயார் பண்ணுறோம். அப்போ அந்த அந்த தயார் பண்ணுற ப்ரிப்பரேஷன் டைம் இருக்குது, அதுக்கு ஒர்க் பண்ணணும். இப்போ பஞ்சகாவியா போட்டோம் அப்படின்னா அதை வந்து ஒரு நாற்பது நாளைக்கு முன்னாடியே அதை போட்டு அதை டெய்லி வந்து காலையிலையும் சாயந்தரமும் அதை வந்து கலக்கி விட்டு அதை பக்காவாக ப்ரிப்பேர் பண்ணால் தான் நீங்கள் நம்ம வந்து கொடுக்க முடியும். ஸோ இந்த இதுதான் இருக்குது. ஸோ ரசாயன உரங்களில் என்னென்னலாம் ஒரு செடிக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்குமோ அதே அளவு இயற்கை முறையில் இன்னும் கூடுதலாக பர்ஃபெக்டாக கொடுக்க முடியும். மண்ணும் அட்மாஸ்பியரும் ஸ்பாயில் பண்ணாமல் கொடுக்க முடியும். ஒரே ஒரு இது என்னென்னா இதில் வந்து இந்த வேலை கூட செலவு கம்மி. அதனால் மகசூல்ன்றது அதுக்கு எதுக்கும் கிட்டத்தட்ட சரியாகவே எடுக்க முடியும். என்னை விட நல்லா பண்ணுறவங்களாம் இருக்காங்க. முத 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 முதல்ல ஃபஸ்ட்டு ஈல்டு வரும் பொழுது ஒரு செடிக்கு ஒரு ஆறுலேருந்து எட்டு கிலோ வரை எடுத்தோம். ரெண்டாவது ட்ரிப்பும் அதே மாதிரி, ரெண்டாவது வருஷமும் அதே மாதிரி இருந்தது. மூணாவது வருஷம் வந்து இந்த இந்த போன ட்ரிப்பு பேச மழையில் கொஞ்சம் செடி வந்து உட்காந்துருச்சு. அதனால் இந்த வருஷம் ம ஒரு ஒரு செடிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு கிலோ தாராளமாக ஒரு ஒரு பெர் இயர் வந்து எடுக்க முடியும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் நல்லா இப்போது அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆறு வருஷத்துக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அஞ்சு வருஷம் ஒரு செடிக்கு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ வரை தாராளமாக எடுக்க முடியும். நாங்கள் எடுத்திருக்கோம். மூணுலேருந்து அதான் ஆறு கிலோ வந்து மொதல் வருஷம், ஏழு கிலோ ரெண்டாவது வருஷம், இந்த வருஷமும் அதே மாதிரி கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ இருந்து ஆறு கிலோ அப்படி இருக்கும். அஞ்சுலேருந்து ஆறா ஆறாவது வருஷத்துலேருந்து செடி பெருசாயிரும்ல, அப்போ வந்து நிறைய பிரான்ச்சஸ் வந்துடும். ஏன்னா நம்ம அடநாடு போடுறதே வந்து நிறையா காய்களை கொண்டு வர்றதுக்காக தான் போடுறோம். அதனால் ஒரு பத்து கிலோ வர ஒரு செடிக்கு வந்து தாராளமாக எடுக்க முடியும். ஒரு செ ஒரு ஏக்கருக்கு வந்து நாங்கள் இதில் வந்து ஆறுக்கு நாலு ஸ்பேஸ் வச்சுருக்கிறதுனால அந்த இடத்தோட அந்த லேண்ட்ஸ்கேப்பை பொறுத்து தொள்ளாயிரத்தி எண்பது செடியிலேருந்து ஆயிரத்தி நூறு செடி வரை வைக்கலாம். இது வீ வீரிய ஒட்டு ரகம் அப்படின்றதுனால ஒரு பதினஞ்சு வரை பதினஞ்சு வருஷம் வரை அதாவது என்ன சொல்கிறது, தரமான ஒரு மகசூல் வந்து கொடுக்கும். அதுக்கு பின்னாடி மரம் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மகசூல் வந்து குறைஞ்சிரும். இயற்கை முறையில் பண்ணுறதுனால இது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக, ஏன்னா மண் வளம் நாங்கள் பா பாதுகாக்கிறதுனால நாங்கள் ஆரம்பத்தில் நாங்கள் எங்கள்கிட்ட இந்த ம இடம் வரும்பொழுது ரசாயன உரம் மூலமாக தான் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் உழவு ஓட்டியிருக்கோம், மூணு உழவு ஓட்டியிருக்கோம், ஒரு தரம் ரோட்டரி போட்டு ஓட்டியிருக்கோம். நான் சொன்ன மாதிரி பதினாறாயிரம் குழி எடுத்திருக்கோம். இந்த மண்ணில் ஒரு மண்புழு கூட நாங்கள் பார்த்ததே இல்லை. ஆனால் இப்போ அந்த மூணு வருஷத்தில் நீங்கள் எங்கே நோண்டினாலும் எதை எடுத்தாலும் சும்மா சாதாரணமாக வேறு எதுக்காவது நோண்டுனீங்கன்னா கூட உள்ள மண்புழு வந்து வரும். ஸோ மண் இப்போ என்ன அர்த்தம்னா, அப்போ மண்ணோட வளத்தை வந்து நாங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இப்போ அதனால என்னென்னா இந்த மகசூல் பதினஞ்சு வருஷம்ன்றது இன்னும் கூடுதலாகவே வந்து இருக்கலாம். பொதுவாக வந்து நான் என்னன்னா, இயற்கை விவசாயம் விவசாயத்தை வந்து உணவுப் பொருட்களை இயற்கையாக உற்பத்தி பண்ணி மக்களுக்கு விநியோகம் பண்ணுறது நம்மளோட கடமை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளும் இன்னொரு இன்னொரு இடத்துல வந்து பொருட்களை வாங்கி சாப்பிட்றோம். அப்போ நம்ம நம்ம இது ஒரு ஒரு பொருளை ஒரு விஷயத்த ஒரு மாற்றத்தை நம்ம உலகத்தில் எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தானே முதல்ல செய்யணும், நம்ம தானே ஆரம்பிக்கணும். நம்ம மட்டும் தப்பு பண்ணிவிட்டு அடுத்தவங்க எல்லாருமே சரியாக நல்லது பண்ணணுன்றது நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல. அதான் நம்மளோட மெயினான நம்ம நோக்கம். உணவுப் பொருள்களை இது வந்து வேறு ஒன்றும் இல்லை, இது ட்ரெஸ்ஸோ அல்லது காலுக்கு போடுற செருப்போ பயன்படுத்துகிற மொபைலோ வாகனமோ இல்லை. இது வந்து நம்ம உடம்பை உயிரை வளர்க்கக்கூடிய உணவு. அதை உற்பத்தி பண்ணுறதுல ஒரு தார்மீக கடமை நம்மளுக்கு இருக்குது. அதை வந்து என்னென்னா விஷம் கலக்காமல் நஞ்சு இல்லாத பொருளை ஒரு ஆளாக ஸ்டார்ட் பண்ணி ஒரே ஒரு ஆளாக ஸ்டார்ட் பண்ணால் கூட அது கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக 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 இது நாளடைவில் பெருகி ஒரு இயற்கையான உணவு இந்த மக்களுக்கு கிடைக்கிறதுக்கான சூழல் காலப்போக்கிலேயாவது அட்லீஸ்ட் நம்மளுக்கு வரும். கொஞ்சம் சிரமம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுறதுல கொஞ்சம் வேலை கூட, உடல் உழைப்பு கூட, அதெல்லாம் பொருட்படுத்தாமல் விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்கு உடனடியாக மாறணுன்றது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறினாங்கன்னா நல்லது அப்படின்றது நான் எதிர்பார்க்குறேன்.
வர்ற சிரமங்கள் எல்லாத்துலேயுமே சிரமம் இருக்குது. இயற்கை விவசாயத்தை மாதிரி ரசாயன விவசாயம் பண்ணுறவங்க என்ன ஏகபோகமாக இருங்கிறாங்களா? இல்லை, அவங்களும் பிரச்சனைகளை சமாளிக்க தான் செய்கிறாங்க. பிரச்சனையை சமாளிச்சுட்டு ஒரு கெட்டது பண்ணுறதுக்கு அதே பிரச்சனைகளை சமாளிச்சு சந்திச்சு ஒரு நல்லது பண்ணிட்டு போயிடலாமே. திருப்தி இருக்குது நம்மளுக்கு. நம்ம பொருட்களை நான் எப்படி திருப்தி இருக்குன்னு சொல்கிறேன்னா, என்னோடய பொருளை நான் வந்து இங்கே கடை எங்கள் ஃபார்முக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கிற கடை வச்சுருக்கோம். அந்த அந்த கடையில் கொய்யா பழத்தை வாங்குறதுக்கு நீலாங்கரை அந்த பக்கம், திருவான்மியூர் அந்த பக்கம், இந்த மடிப்பாக்கம் அந்த பக்கத்தில் இருந்துன்னா மக்கள் இங்கேருந்து வர்றாங்க. இந்த பக்கம் போனால் திருப்பதி திருத்தணிக்கு ஏதாச்சும் போனாங்க அப்படின்னா அங்கேருந்து இப்போ நீங்கள் பாருங்கள், சென்னையிலேருந்து வரப்போ எவ்வளோ கடை இருக்குது, எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு இங்கே வந்து இந்த வண்டியை நிறுத்தி வாங்கிட்டு போவாங்க. நாங்கள் ஒரு நாளைக்கு எங்கள் ஸ்டாலில் மட்டுமே நூறுலேருந்து எங்கள்கிட்ட காய் இல்லாமல் வந்தால் தானே ஒழிய நூறுலேருந்து நூற்றம்பது கிலோ ஒரு நின்ன இடத்துலேருந்து நாங்கள் வரல சேல் பண்ணிட்டு போயிடுவோம். எல்லாரும் வர்றவங்க அவ்வளோ. நான் இது எல்லாத்தையுமே சும்மா நானாக சொல்லல, எல்லாத்துக்குமே நான் ப்ரூஃப் வச்சுருக்கேன். அவங்க பேசுகிறேன், எனக்கு வா பே அவங்க அனுப்பிச்ச வா வாய்ஸ் ரெக்கார்டு, வீடியோ எல்லாமே வச்சுருக்கேன். அவ்வளவு ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இயற்கை விவசாய இயற்கை முறையில் உற்பத்தி பண்ணுற பொருட்களை அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்ம படுற கஷ்டம் எல்லாமே அவங்க சொல்கிற அந்த இதில் வந்து அப்படி கரைஞ்சி நம்மளுக்கு ஒரு ஸ்மூத்தாக வந்து ஒரு நல்ல மன நிறைவு கிடைக்கும். சரி, நல்ல பொருட்களை நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். நம்ம கடையில் விற்கிறப்போ ஒரு கஸ்டமர் வந்து புதுசாக யாராவது வந்தாங்கன்னா அவங்க சொல்லி நம்ம அவங்கள்ட்ட கேட்பாங்க, இது என்னங்க எவ்வளோ விலை, இந்த எவ்வளோ விலை, அப்படியா என்னங்க சென்னையிலலாம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பக்கத்தில் இருக்கவங்க எங்கள் சென்னையில் வாங்குற பொருளுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது, நீங்கள் ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள், இது மாதிரி இதை எங்கேயுமே நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது போல் ஒரு இன்னொரு முன்னாடியே பயன்படுத்தின கஸ்டமர் சொல்கிறாரு. அப்போ அந்த மனநிறைவு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அப்போது இதில் வர்ற பண பொருளாதார ரீதியாக வர்ற அந்த சேலஞ்சை வந்து நம்ம இதில் வந்து சரி கட்டிக்கலாம். இதுலேயுமே கரெக்டாக நம்மளுக்கு வந்து இதை முறைப்படி பராமரித்து நம்ம செஞ்சோம்னா அந்த ரசாயன விவசாயத்தில் என்னென்னலாம் அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்குதோ அதை இதுலேயும் நம்மளால் எடுக்க முடியும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நம்ம அங்கே பார்த்தோம்ல, அது பூரா வந்து அர்க்காகிரான்னு ஒரு வெரைட்டி, அந்த சோப்பு கலரில் இருக்கும்ல அந்த வெரைட்டி. இது இன்னொரு வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா லக்னோ ஃபார்ட்டி நைன். இது இப்போ தான் கவாத்து பண்ணியிருக்கு. நாங்கள் ஒவ்வொரு பக்கமாக வந்து கவாத்து பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நேற்றோட முடிஞ்சிருச்சு கவாத்து. காய் பார்த்திங்களா, இயற்கையாக விவசாயம் பண்ணாலும் ஏற்கனவே ஏற்கனவே ஒரு சிலர் சொல்கிறாங்களே இயற்கை விவசாயத்துக்கும் ஓ ரசாயன உரம் போட்டால் தான் நல்லா வரும் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, எல்லாத்துலேயுமே வரும். அதான் பாருங்கள், காய் வந்து தரமான காயாக இருக்கும். இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா சா இது கடிச்சு சாப்பிட்டோம்னா வெள்ளையாக இருக்கும். ஆ நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து சிட்ரிக் ஆசிட் இதில் கூட இருக்கனால கொஞ்சம் தோப்பாக அப்படி இருக்கும். அருமையாக இருக்கும் இந்த பழம். நிறைய பேருக்கு இந்த இந்த வெரைட்டி ரொம்ப பிடிக்கும். இதில் மெடிசன் வேல்யூ கூட இருக்குன்னு சொல்லுவாங்க. நாட்டு இந்த நம்ம எங்கள் நான் ராம்நாடு எனக்கு சொந்த ஊர், அங்கெல்லாம் வந்து சீனி கொய்யான்னு சொல்லுவாங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையில இந்த மாதிரி கொய்யா தான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இப்போ இதெல்லாம் வந்து இதெல்லாம் இதெல்லாம் வந்து பேரண்ட் வெரைட்டி இதெல்லாம்.